ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, Mylapore கபாலீஸ்வரர் கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய B L T store. அங்கே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய விதமான பூஜை பொருட்கள், குறிப்பாக வந்து கோவிலுக்கு தேவையானது மட்டுமல்லாமல் நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பூஜை பொருட்கள், அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி சுவாமி சிலைகள் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷாப்பில் நம்ம வந்து ஏற்கனவே நிறைய விதமான கலெக்ஷன் வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். சுவாமி சிலைகளாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எவர் சில்வர் பாத்திரத்துக்கான கலெக்ஷனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நிறைய குக்வேர் கலெக்ஷன் எல்லாமே நம்ம வந்து வீடியோ வந்து லைனாக போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதோட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இங்கே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வீட்டு பூஜை ரூமுக்கு சின்ன சைஸில் வைக்கக்கூடிய சுவாமி சிலைகளில் எல்லா விதமான சுவாமி சிலைகளும் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நிறைய விதமான கலெக்ஷன் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய விதமான விளக்கு வகைகள் எல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம யாருக்காவது கிஃப்டாக கொடுக்கணும் அப்படின்னாலும் நம்ம வந்து வாங்கி கொடுக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. சங்கு சக்கரை விளக்கு சங்கு சக்கரை விளக்கு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விளக்கு வெரைட்டியில் வந்து வரக்கூடியது. ஸோ இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, இந்த சைஸ் தான் இருக்குது அப்படின்னு கேட்டால் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இதை விட சின்ன சைஸ் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க, நல்ல பெரிய சைஸில் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. இந்த விளக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா சங்கு சக்கரம் ரெண்டுமே வந்து ஒரே விளக்கில் வந்து இருக்கிற மாதிரி வந்து உங்களுக்கு அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் இதோட ப்ரைஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா. ஸோ பித்தளை பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா ஹெவி வெயிட்டாக இருந்தது. அதோட ஃபினிஷிங் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும் எப்போவுமே. இங்கே கோவிலுக்கு தேவையான எல்லா விதமான பூஜை பொருட்களும் இங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. கோவில் கலசம், அதுக்கப்புறம் வந்து திருவாச்சின்னு சொல்லக்கூடியது, அந்த மாதிரி பெரிய பெரிய சுவாமி சிலைகள் எல்லாமே கிடைக்கும். இது வந்து விநாயகர் உருவம் பதித்த விளக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ விநாயகர், அதுக்கப்புறம் மகாலட்சுமி, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு குபேரலட்சுமி, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஆர்ச் மாதிரியும் கொடுத்தா மாதிரி கொடுத்துருக்காங்க. பிளெயினாக வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. ஸோ அதிலே வந்து விளக்கு ஏற்றுற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இது எல்லாம் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்கக்கூடிய விளக்கு. ஸோ நம்ம எடுத்து பார்க்கும்போது தெரியும் நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும். இது அதை விட கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய விளக்கு நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி தான் என்னென்ன விளக்கு வகைகள் பார்க்குறோமோ அதில் சேம் சைஸ் வந்து உங்களுக்கு ஸ்மால் சைஸ் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. நிறைய விதமான கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு யூனிக்கான கலெக்ஷன் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு வந்து வேரி ஆகும். இந்த ஷாப்பில் வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மன் சில்வருக்கான கலெக்ஷன் எப்போவுமே இங்கே வந்து வச்சுருப்பாங்க. ஜெர்மன் சில்வரில் எல்லா விதமான பூஜை பொருட்கள், அதுக்கப்புறம் வந்து கிஃப்ட் ஐட்டம் எல்லாமே இங்கே வந்து கிடைக்கும். ஸோ அந்த வீடியோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்க்காதவங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து டெக்கரேட்டிவ் ஐட்டத்தில் கூட வந்து உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. நிறைய வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த சங்கு சக்கரை விளக்கில் நிறைய டிசைன் பேட்டர்ன் வந்து வேறு வேறு வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன் எல்லாமே இருக்கும்.
பிராஸ் மட்டும் இல்லாமல் ஆன்டிக் கலெக்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கலெக்ஷன் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இது எல்லாம் நமக்கு வந்து பூஜைக்கு வந்து தீப தூபம் காட்டுவோம் இல்லையா. ஸோ கோவிலுக்காக இருக்கட்டும், வீட்டுக்காக இருக்கட்டும், நெய் தீபம் காட்டுற மாதிரியெல்லாம் கூட ரொம்ப அழகாக வந்து வச்சுருக்காங்க. அதுலேயும் வந்து நிறைய சைஸஸ் வந்து வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட் ஷேப்பில் வந்து நமக்கு கிடைக்கிது. த்ரீ ஃபிஃப்டி, த்ரீ எயிட்டி, ஏன் ஒன் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நிறைய விதமான கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இது நெய் தீபம் காட்டுறதுக்கு ரொம்ப அழகாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது சங்கு சக்கரம் நாமம் எல்லாம் போட்ட மாதிரி வந்து உங்களுக்கு ஒவ்வொரு விளக்கு வந்து அழகாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இது வந்து ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய விளக்கு. பக்கத்தில் இருக்கக்கூடியது நல்ல அகல் வந்து பெருசாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அகண்ட தீபம் ஏற்றுற மாதிரி இருந்தது. நாமம் சங்கு சக்கரம் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு இலை மேலே நமக்கு வந்து ஒரு அகல் இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ப்ளெயினாக நமக்கு அகல் விளக்கு வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. ஸோ நிறைய சைஸஸில் வந்து அதுவும் கிடைக்கிது. அதே மாதிரி இந்த கிளி பக்கத்தில் வந்து உங்களுக்கு விளக்கு தொங்குற மாதிரி ஹேங் பண்ணுற மாதிரி வந்து உங்களுக்கு டிசைனில் வந்து ரொம்ப நிறைய விளக்கு வச்சுருக்காங்க. தௌசண்ட் டூ செவன்ட்டி ஃபைவ் அதோட ப்ரைஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா. இது வந்து பிரதோஷ விளக்கு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விளக்கு நம்ம பார்க்குறோம். சிவன், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நந்தி இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இது வாராகி அம்மன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த விளக்கு பார்க்குறோம். ரெண்டு பக்கமும் வந்து உங்களுக்கு சிங்கம் இருக்கிற மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த விளக்கும் நல்லா வச்சுருக்காங்க. ஆர்ச் இருக்கிற மாதிரியும் இருக்கும், ஆர்ச் இல்லாமல் நமக்கு ப்ளைனாக வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. குறிப்பாக வந்து விநாயகர் அப்படி எடுத்துக்கிட்டாலே நிறைய விதமான விநாயகர் கலெக்ஷன் எல்லா ஷாப்லையுமே இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் நிறைய விதமான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைனில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. இது குபேர விளக்கு சொல்லுவாங்க இல்லையா, அதில் குபேர அகல் சொல்லலாம். ஸோ அதில் வந்து உங்களுக்கு நிறைய சைஸ் இருக்குது, நல்லா கனமாக இருந்துச்சு. ஸோ என்னென்ன விளக்கு வாங்குகிறோமோ அதுக்கு வந்து தனியாக நம்ம பிளேட் வேணும் அப்படின்னாலும் இங்கே வந்து வாங்கிக்கலாம். அதில் வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸ் வச்சுருக்காங்க. அதில் நிறைய டிஃப்ரெண்ட் டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளெயினாக வேணும் அப்படின்னாலும் கிடைக்குது, நல்ல குழிவாக தட்டு வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து நமக்கு வந்து கற்பக விருட்சம் சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு நிறைய கிளைகள் இருக்கிற மாதிரி நல்லா ரொம்ப அகலமாக இருக்கிற மாதிரியெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதிலே வந்து உங்களுக்கு வாழை மரம் கூட அவைலபிளாக இருக்குது. பிராஸ்லேயே வந்து நிறைய பேர் வந்து பூஜைக்கெல்லாம் வாங்கி வைப்பாங்க இல்லையா. ஸோ அந்த விதமான அந்த விதமான விளக்கு சாரி அந்த விதமான ஐட்டம் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இது அன்னம் டிசைன் போட்ட விளக்கு நம்ம பார்க்குறோம். இதில் ஐந்து தீபம் போட்டு ஏற்றுற மாதிரியும் வச்சுருக்காங்க, ஒரு ஏழு தீபம் போட்டு ஏற்றுற மாதிரியும் வச்சுருக்காங்க. சிங்கிளாக வந்து நம்ம திரி போட்டு ஏற்றுற மாதிரியும் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் நிறைய வெரைட்டி இருக்குது, அதில் நிறைய சைஸஸ் வந்து வச்சுருக்காங்க. இது மேலே வந்து உங்களுக்கு விநாயகர் இருக்கிற மாதிரி ஐந்து முக தீபம் ஏற்றுற விளக்கு நம்ம பார்க்குறோம். இது பெரிய சைஸில் இருக்கக்கூடிய அன்னம் டிசைன் போட்ட ஐந்து முக விளக்கு நம்ம பார்த்துட்ருக்குறோம்.
இது ஒரு லீஃப் டிசைனில் உங்களுக்கு ஐந்து தீபம் ஏற்றுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம வந்து அந்தளவுக்கு தீபம் ஏற்ற முடியாது. ஸோ ரொம்ப சின்னதாக இருக்கும். எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய் ப்ரைஸில் இருந்தது. இது லக்ஷ்மி குபேரர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த விளக்கு நம்ம பார்க்குறோம். அந்த சிலை பார்த்துட்ருக்குறோம். விளக்கு மட்டும் இல்லாமல் நமக்கு சுவாமி சிலைகளும் நிறைய வச்சுருக்காங்க. கோமதி சக்கரம் பதித்த அந்த மரம் பார்க்குறோம். ஸோ அதுவும் வந்து அவைலபிளாக இருக்குது. பூஜைக்கு தேவையான எல்லா விதமான கோமதி சக்கரம் அந்த மாதிரியான ஐட்டம் எல்லாமே கூட இங்கே வந்து வச்சுருப்பாங்க. இந்த ஷாப்போட அட்ரஸ் டீட்டெயில் எல்லாமே நான் கொடுத்துட்றேன். இது வந்து Mylapore கபாலீஸ்வரர் போ கோவில் பக்கத்துலேயே வந்து இருக்கிறதுனால ஈஸியாக வந்து நீங்கள் வந்து போயிடலாம். இது வந்து வாசல்லலாம் ஏற்றுவாங்க இல்லையா, அணையாமல் இருக்கிறதுக்கு வந்து வித்து லிட்டோட வந்து கொடுத்துருப்பாங்க. ஸ்டார் மாதிரி வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க. அந்த விளக்கு ரொம்ப நல்லா இருந்தது. குத்து விளக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய சைஸஸில் வந்து வச்சுருக்காங்க. ஐந்து முகம் ஏழு முகம் ஏற்றுற மாதிரியெல்லாம் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. காமாட்சி அம்மன் விளக்கு வந்து கஜலட்சுமி விளக்கு, அதுக்கப்புறம் வந்து அஷ்டலட்சுமி விளக்கு, நவரத்னம் பதிச்ச விளக்கு எல்லாமே கூட இங்கே வந்து கிடைக்கிது. காப்பரில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா எல்லா விதமான பொருட்களும் இங்கே வந்து வச்சுருக்காங்க. கோவில் மணி சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்ல பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்து நமக்கு திருவாச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுலேயும் வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்கும் எப்போவுமே இங்கே. இவங்களோட ஷாப் வந்து பாரிஸ்லேயே வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அந்த கடையில் கூட நம்ம நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். நம்ம சேனல் போயிட்டு நீங்கள் பிஎல்டி ஸ்டோர் போட்டிங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய எல்லா விதமான பொருட்களுக்கான வீடியோஸும் வரும். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு கற்பக விநாயகர் அந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய கல்லில் இருக்கக்கூடிய விநாயகர் நம்ம பார்க்குறோம். அதிலே வந்து உங்களுக்கு முருகர்லாம் கூட அவைலபிளாக இருக்குது. குபேர பானை வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. கோவில் கலசம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ வீட்டுக்கு மட்டும் இல்லாமல் நமக்கு கோவிலுக்கு தேவையான பொருட்களும் வாங்கணும் அப்படின்னா இங்கே போய் நம்ம வந்து வாங்கிக்கலாம். குட்டி குட்டி சொம்பு கலசம் எல்லாமே கிடைக்குது. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஜெர்மன் சில்வருக்கான கலெக்ஷன் இங்கே எப்போவுமே நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஸோ அதுதான் நம்ம இப்போ பார்க்குறோம். அதில் வந்து உங்களுக்கு நிறைய விதமாக வந்து வச்சுருக்காங்க. எப்போவுமே ஜெர்மன் சில்வர் அந்த ஷாப்பில் வந்து நல்லாயிருக்கும், நிறைய கலெக்ஷன் வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து நவராத்திரி கிஃப்டெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய நம்ம வாங்கணும் அப்படின்னா இங்கே போய் வாங்கிக்கலாம். எண்ணிக்கை கணக்கில் நம்ம நிறையமாக வாங்கணும் அப்படின்னா இங்கே வந்து எப்போவுமே கிடைக்கும். அதுக்கப்புறம் ஊதுவத்தி, சாம்பிராணி அந்த மாதிரி பூஜைக்கான ஐட்டம் எல்லாமே இங்கே வந்து வச்சுருப்பாங்க. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வந்து உங்களுக்கு இந்த கலெக்ஷன் எல்லாமே இருக்கும்.
ஸோ நம்ம சேனலில் வேறு எந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு கமெண்ட்டில் வந்து போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கட்டாயம் போடலாம். பச்சை கற்பூரம், மஞ்சள், குங்குமம் எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.